எல்லாருக்கும் வணக்கங்க. இது ARJUN GARDEN. இங்கே பாருங்க, இந்த பனிக்கு எல்லா செடியும் அப்படியே வாடி போய் நிற்குதுங்க. அந்த பனி தாழ முடியல நமக்கே. இதுக்கு வந்து கொஞ்சம் வேப்ப புண்ணாக்கு கொடுத்தா நல்லா இருக்கும்னு என்னுடைய இது. ஏன்னா வேப்ப புண்ணாக்கு கொஞ்சம் ஹீட்டு பார்த்தீங்களா, அதனால இது பாருங்க, இந்த மிளகா செடியில் எவ்வளோ காமிச்சேன், அந்த மிளகா செடி எப்படி ஆயிருக்கு பாருங்க. இப்போ அந்த குச்சி மட்டும் பச்சையாக இருக்குது, அதனால அதை எடுக்காமல் வச்சுருக்கேன். எல்லாம் சுத்தமாக காஞ்சி போச்சு, புது இலை வரும் அப்படின்ட்டு வச்சுருக்கேன். இப்போ அதனால இந்த வேப்ப புண்ணாக்கு கொஞ்சம் கொஞ்சம் அந்த செடியை சுற்றி போட்டு விடலான்ட்டு பார்க்குறேன். ஏன்னா இது வந்து ரொம்ப ஹீட்டு பார்த்தீங்களா, நம்ம நிறைய கொடுத்தாவே செடி வாடி போயிடும். அதனால கொஞ்சமாக கொடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறேன். பாருங்க, ஃபர்ஸ்ட் அவரைக்காயும் பீர்க்கங்காவும் ஒன்றா இருக்குது, இது உங்களுக்கு கொடுப்போம். இங்கே பாருங்க, இது வேப்ப புண்ணாக்கு. இது கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு இப்போ நம்ம ரொம்ப கொடுத்தாலும் இதுவாயிடும். இந்த மா இது மா காஞ்சி போனதுக்கும் மிளகாய் செடிக்கும் கொஞ்சம் கொடுப்போம். ரொம்ப வேணாம், ரொம்ப கொடுத்தாலும் அப்புறம் அதிகமான ஹீட்டு கிடைக்கிற மாதிரி இருக்கும், செடி காஞ்சி போயிடும். இதெல்லாம் வந்து இந்த அணில் தாங்க இப்படி பண்ணி வச்சிருக்கு பாருங்க எல்லாத்தையும். அதுக்கு பயந்து பயந்து நான் இப்படி வச்சிருக்கேன். இங்கே இங்கே இந்த பீர்க்கங்காக்கும் கொடுக்கலாம். இந்த பீர்க்கங்காய் செடியில பாருங்க எத்தனை காய் தொங்குதுன்னு. அங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இந்த இங்கே பாருங்க, வரிசையாக தொங்குது பீர்க்கங்காய். அதனால தான் இதை எப்படியாவது காப்பாற்றணும் இந்த பனியிலேருந்து. இப்போ இங்கே நிறைய பனி அடிக்குதுங்க. இப்போ இதுக்கு கொஞ்சம் போடுவோம், கொஞ்சம் போடுவோங்க. ஏன்னா இது வந்து இந்த பனினால தான் இந்த இதெல்லாம் தாளெல்லாம் காஞ்சிருக்கு. இதெல்லாம் இவ்வளோ சீக்கிரம் இப்படி காயாது. இங்கே பாருங்க, தலப்புல எல்லாம் அந்த பனி அடிச்சு அதுக்கு தாழ முடியல பாருங்க. இந்த கிழங்குக்கும் கொஞ்சம் போடுவோம். இது எடுக்கணும், ஆனால் கிழங்கு இதில் கம்மியாக தான் வச்சிருக்கு. இந்த பாருங்க, எப்பவும் இந்த மாதிரி கிழங்கு வகைங்க வந்து நான் வீட்டில் வச்சிருப்பேங்க, ஒன்று ரெண்டு இல்லாமல் இருக்காது. இது அப்பப்போ எடுக்கும்போது முளைக்கிறது எந்த தொட்டி காலியாக இருக்கோ அதில் வைக்கிறது. இது அந்த மாதிரி வச்சதான். இது தண்டு எவ்வளோ பெருசாக வந்திருக்கு பாருங்க. உள்ள ஒரு வேளை இடையில கிழங்கு நிறையா இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே இங்கெல்லாம் கிழங்கு தான், இங்கெல்லாம் கிழங்கு தான்.
பார்த்தீங்களா, கப்பில் வச்சு அந்த வரங்க பூவே பூக்கிற பருவத்துக்கு வந்துருச்சு. இதுக்கும் கொஞ்சம் கொடுப்போம். இந்த தக்காளி மிளகாவுக்கு கொடுக்கலாம். இதுல இன்னும் தக்காளி நிறைய இருக்கு பாருங்க. கீழே எவ்வளோ தொங்குது பாருங்க. பாருங்க இந்த இதில் பாருங்க, இந்த கிளையில எவ்வளோ இருக்கு பாருங்க. அதான் அதெல்லாம் இந்த பாடி வச்சு பார்த்தீங்களா இதெல்லாம். அதனால இதுக்கு இப்போ கொடுத்தாதான் இதை பாதுகாக்க முடியும் இருக்குன்னு பாருங்க. நிறைய இருக்குங்க காய். ஆனாலும் எவ்வளோ சோகமாக இருக்கு பாருங்க. அது ஒரு ஃப்ரெஷ்ஷாக இல்லாமல் அந்த பனிக்கு. இது கொடுத்துட்டு நான் அடுத்த வாரம் இந்த வீடியோ போ எடுத்தேன்னா ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இருக்குங்க காய், இது பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ARJUN GARDEN. நன்றி, வணக்கம்.